வணக்கம். PHOENIX MEDIA. நகரப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என்.நேரு அவரது துறையை திருவேற்காடு நகராட்சியில் அவரது உதவியாளர் பிரபு அவர்கள் பேர் திருவேற்காடு நகராட்சியில் நகரமைப்பு பிரிவில் தொடர்ந்து ஆறு மாதமாக நா நாறி வருகிறது அவர் பேர். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தார். கட்டிட அனுமதி ஆன்லைன்லேயே விண்ணப்பித்து முறைப்படி ஆன்லைன்லேயே கட்டணம் வந்து கட்டினா ஆன்லைன்லேயே பிரிண்ட் எடுத்துக்கலாம், யாருக்கிட்டேயும் போக வேணாம், இந்த புரோக்கர் லைசன்ஸ் சர்வர் இவங்ககிட்டலாம் போக வேணான்னு அந்த திட்டத்தை மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தார் முதல்வர் ஸ்டாலின். ஆனால் அந்த திட்டத்தை வச்சு எப்படி எப்படி வந்து கொள்ளையடிக்கலாம், லஞ்சம் வாங்கலாம், இதற்கெல்லாம் உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா திருவேற்காடு நகராட்சியை எடுத்துக்கலாம். அங்கே நடக்கிற விஷயம் நம்ம வந்து பொதுமக்கள் வந்து நம்மளுக்கு தொடர்பு கொண்டு ஃபோனில் தொடர்பு கொண்டு சொல்கிறாங்க, நேரடியாக நம்ம போய் விசாரிக்கிறோம். நம்மளுக்கு வாய் மொழியாக வந்த தகவல், நம்ம காதால் கேட்ட தகவல். நகரமைப்பு பிரிவில் நகரமைப்பு அலுவலர் சாந்தி அவர்கள் வந்து கடந்த ரெண்டு வருஷமாக கட்டிட அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த சிஎம்டிஏ ரூல்ஸ் படி பில்டிங் எதுவுமே கட்டலை. அந்த ஒரு வரைபடத்தில் ஒரு ஆறுநூறு சதுரடி கட்டியிருக்காங்கன்னா அது முறைப்படியாக அந்த கட்டடம் கட்டியிருக்க மாட்டாங்க. அதுபோல் நூறு கட்டடங்கள் வந்து முறைகேடாக கட்டியிருக்காங்க, அனுமதி வாங்கியிருக்காங்க, ஆனால் தவறுதலாக பிளான் படி கட்டலை. இது மட்டும் இல்லாமல் ஒரு பிளான் வாங்கினா, ஒரு அப்ரூவ்டு வந்து வாங்கினா நாற்பதாயிரமா லஞ்சம் திருவேற்காடு நகராட்சியில். இந்த பொதுமக்கள் வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க, காதால் நம்ம கேட்குறோம். பொதுமக்கள் நேரடியாக போய் சென்றால் அவங்க வந்து லைசன்ஸ் சர்வரை பாருங்கன்னு சொல்கிறாங்க. அந்த லைசன்ஸ் சர்வர் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் அலுவலகத்தில் நகரமைப்பு அலுவலர் சாந்தி அவர்களுடைய மகன் இருக்கா போல, அவர் தான் எல்லாம் டீலிங் பேசுகிற போல. இந்த ஃபைலு வந்து ஓகேன்னு சொன்னால் அங்கே வந்து ஃபோன் போனதே உடனே பாஸ்வேர்டில் ஓகே பண்ணுறாங்க. இது போல் திருவேற்காடு நகராட்சியில் நாறி வருகிறது. இதெல்லாம் யார் பேரை சொல்கிறாங்கன்னா அமைச்சர் கே.என்.நேரு உதவியாளராக இருப்பவர் பிஏ, அவர் பேரை சொல்லி தான் திருவேற்காடு நகராட்சியில் வாங்குறாங்களாம். இது அவர் பேரை எவ்வளோ நார அடிக்க முடியுமோ பொதுமக்கள்கிட்ட அவ்வளோ நார அடிக்கிறாங்களாம் நகரமைப்பு அலுவலர் ஆய்வாளர். சரி, அதை விடுங்க. கோர்ட்டு பல உத்தரவு கொடுத்துருக்கு, விதிமீறல் கட்டிடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி. கட்டிட அனுமதி இல்லாத கட்டடம் மேலே கடந்த ஆறு மாதமாக ஒரு நூறுக்கு மேற்பட்ட கட்டிடங்கள் அமைச்சர் கே.என்.நேரு பிரபு அவர் பேரை சொல்லி அங்கே இருக்கிற கட்டடம் கட்டுறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட போயிட்டு நோட்டீஸ் கொடுக்காம உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்காமல் எங்களை பார்த்துக்குங்க, சரி கட்டிடுங்கன்னு ஒரு நூறு பில்டிங் கிட்ட பல லட்சங்கள் வந்து கைமாறியுள்ளதாக ஒரு திடுக்குன்னு தகவல் வருது.
இதுக்கு முழுக்க முழுக்க நகராட்சி நிர்வாக ஆணையர் மதுசூதன் ரெட்டி அவர்கள், கடந்த நகரமைப்பு ஆய்வாளர் சாந்தி அவர்கள் கொடுத்த கட்டிட அனுமதியை ஆய்வு செய்யணும். நேரடியாக அந்த அனுமதி கொடுத்த கட்டிடங்களை முறைப்படி கட்டியிருக்காங்களா ஆய்வு செய்தால் நகரமைப்பு ஆய்வாளர் சாந்தி அவர்கள் விரைவில் சஸ்பெண்ட் ஆவார். அவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க திருவேற்காடு நகராட்சியில்.